பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸ்ஜிதுன் நபவிக்குள்ளே மணிமகுடமாய் துயில் கொள்ளும் கண்மணி நாயகத்தின் அருகிலே இங்கே திண்ணைப்பள்ளி தோழர்கள் என்று சொல்லப்படுகின்ற அஸ்ஹாபு சுஃபாக்கள் நபிகளிடத்தில் கல்வி பயின்ற இடங்களை நாம் இங்கே பார்க்கிறோம். மஸ்ஜித் நபவிக்குள்ளே அமையப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு தூண்களும் தனிப்பெரும் வரலாற்று சிறப்புகளை கொண்டது. உஸ்துவானத்தே அபி லுபாபா, உஸ்துவானத்தே ஆயிஷா, உஸ்துவானத்தே அபூபக்கர், உஸ்துவானத்தே உமர், அலி போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களினுடைய வரலாற்று நினைவுகளை கொண்ட தூண்கள் இங்கே நாம் அமையப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அநேகமான வரலாற்று சிறப்புகளை கொண்ட மஸ்ஜிது நபவியை கண்குளிர கண்டு மகிழுங்கள் அன்பு நிறைந்த பெரியோர்களே. வாருங்கள், நாமும் நேரடியாக நாயகத்திடம் சலாம் சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.